இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு நம்பிக்கையின் ஆற்றல். வசனம் மார்க்கு பதினொன்று இருபத்தி நாலு. ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்ளுவீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்ளுவோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். நாம் ஜெபத்திலே எவைகளை கேட்கிறோமோ அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்க வேண்டும். இந்த வசனத்தில் நம்ம பார்க்குறோம், நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம ஜெபம் இருக்க வேண்டும் என்று. பாருங்க, ஏசு இயேசு நம்ம நம்பிக்கையின் வல்லமையை வெளிப்படுத்துகிறார். அவர் மேலே நம்ம வைத்திருக்கிற நம்பிக்கையை அந்த வல்லமை, உயிர்த்தெழுந்த வல்லமை மூலமாக நம் வெளிப்படுத்துகிறார். ஜெபத்திற்கு முன்ன முன்னரே நம்முடைய வேண்டுதல் கிடைத்து விட்டதாக நம்ப வேண்டுமா நம்ம ஜெபத்துக்கு முன்னாடி? ஏன்னா நம்ம அப்படிப்பட்ட சர்வ வல்லவர்கிட்ட நம்ம ஜெபிக்கிறோம் இல்லையா? ஒரு தகப்பன்ட்ட என்ன இருக்குதுன்னு அறிந்து கொண்ட ஒரு பிள்ளை எப்படி உரிமையாக கேட்கும்? தன் கண்டிப்பாக அந்த அப்பாட்ட இருக்குது, நம்ம கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல. அதே மாதிரி தான் நம்ம பரம தகப்பன்ட்ட இல்லாததே கிடையாது. அவர் சர்வ வல்ல தேவன். அவர் வார்த்தையால் எல்லாவற்றையும் உருவாக்குனவர். தாயின் கருமுன் க கருவில் இருக்கும் முன்னே நம்மளை முன்குறித்த தேவன் நம்ம தேவைகள் எல்லாவற்றையும் அவர் அறிந்தவர். சிலுவையில் எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். ச தேவன் தன் சொந்த குமார் என்று பாராமல் நம்மளுக்காக தந்தருளி நம்ம பாவத்துக்கு சாபத்துக்காகவும் சிலுவையில் என்னப்பட்ட அறையப்பட்டு அது மீட்பின் ரட்சிப்பின் நிமித்தம் நம்மளுக்கு எல்லாவற்றையும் செய்து முடித்தார். அப்போ நம்ம அப்பா கிட்ட எல்லாமே இருக்கு. நம்ம மீறுதல் நிமித்தம், நம்ம குற்றத்தை குற்ற மனசாட்சி நிமித்தம், நம்ம பாவங்கள் நிமித்தம், சாபங்கள் நிமித்தம் என்ன பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா? அது பெற்றுக்கொள்ளாம இருக்கும். இதுல தான் தேவன் நம்மளுக்கு ஒரு விடுதலையை கொடுக்குறார் பாருங்க. முதலாவது நம்ம இருதயத்துல சிந்தையில பிசாசு கட்டிலேருந்து ஒரு விடுதலை நம்ம பெற்றுக்கொண்டோம்னா இந்த சத்தியம் நம்மளுக்கு ரொம்ப ஆழமாக புரியும் பாருங்க. அப்போது நம்பிக்கையுடன் ஜெபிக்க வேண்டும், சந்தேகம் இல்லாமல். இந்த இந்த காரியத்தை குறித்து ஒரு உதாரணத்தை நம்ம வேதாகமத்தில் பார்க்கலாம். பேதுரு மத்தேயு பதினாலாம் அதிகாரம் இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுறாரு? இயேசுவை நோக்கி நானும் வரட்டுமான்னு கேட்குறாரு. அப்போ தேவன் இயேசு என்ன சொல்கிறாரு? வா என்று சொல்லுகிறார். அவர் அந்த சூழ்நிலையில் காற்றையும் பார்க்கல, கடலையும் கொந்தளிக்கிறத பார்க்கல, எதுவுமே பார்க்கல. அவர் அந்த அப்பாவை மட்டும் பார்க்குறாரு பாருங்க. ஆனால் அந்த அப்பா வார்த்தை வல்லமை இருக்குது. அந்த வல்லமை, அந்த விசுவாசம் அவருக்கு அவர் இருதயத்தில் அதை பார்த்துட்டாரு. பார்த்ததுனால அவரை பார்த்து நடக்கிறார் பாருங்களேன். பாருங்க, அதுதான் விசுவாசம். அப்போ அந்த நம்ம தகப்பன் எல்லாவற்றையும் நம்மளுக்கு சிலுவையில் எல்லாவற்றையும் செய்து முடித்துட்டாரு. நம்ம தான் அதை வந்து பெற்றுக்கொள்ளணும் பாருங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த பேதுரு போல திடீர்னு என்ன பண்ணுறோம்? இந்த சூழ்நிலையை பார்க்குறோம். வியா சரீரத்தில் ஏதாவது பலவீனம் வந்தால் ஐயோ இந்த பலவீனம் நம்மளை ஏதாவது பண்ணிருமோன்ற ஒரு பயத்தை கொண்டு வருகிறான் பிசாசு. பாருங்க, அந்த பேதுரு இயேசுவை நோக்கி நடக்கிறப்போ அவன் கீழே விழல, கடல் மேலே நடந்தான்னு பார்க்குறோம் பாருங்க. அசாத்தியமான காரியத்தை காரியத்தை சாத்தியமாக செய்கிற தேவன் நம்ம தேவன் பாருங்களேன். நம்மளால் இமேஜின் பண்ண முடியுமா? ஆனால் கர்த்தரால் முடியும் பாருங்க. அவன் என்றைக்கு அந்த சூழ்நிலையை பார்க்க பார்த்தானோ அன்றைக்கு அவன் முழு தண்ணீரில் மூழ்கினான் என்று பார்க்கும். பாருங்க, நம்ம கூட அப்படிதான். நம்ம சில வேளையில நம்ம ஜெபிக்கிறப்போ பதில் கிடைக்குது கிடைக்குது. சில வேளையில நம்ம வந்து சுகத்துக்காக கிடைக்குது. சில வேளையில ஏன் கிடைக்கலன்னா நம்ம சூழ்நிலையை பார்க்குறோம், பயத்துக்கு நம்ம இடம் கொடுக்குறோம், பிசாசுக்கு இடம் கொடுக்குறோம். நம்ம எண்ணங்கள் அவன் கட்டு கட்டு வச்சிருக்கிறான். அதை கட்டு அவிழ்க்கும்படியாக மத்தேயுல ஒரு வசனம் இருக்கு பாருங்களேன், பூமிகளை எதைகளை கட்டுவீர்களோ அது பரலோகத்தில் கட்டப்படும், எவைகளை கட்டு அவிழ்க்கிறீர்களோ அது பரலோகத்தில் கட்டு அவிழ்க்கப்படும் என்று சொல்லுகிறது. அப்போ நம்ம வார்த்தையை வைத்து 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 என்ன பண்ணணும், நம்ம விசுவாசத்துல வளரணும். பாருங்க, தேவன் எல்லாவற்றையும் செய்து முடித்தார். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம அப்பாட்ட எல்லாமே இருக்குது, நம்ம அவருடைய பிள்ளைங்க, நம்ம பெற்றுக்கொள்றதுக்கு சந்தேகம் இல்லாமல் நம்ம கேட்கணும் அப்பாட்ட. அடுத்த உதாரணம் பாருங்களேன், மார்க்கு அஞ்சு இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் பார்த்தா அந்த அது பன்னிரெண்டு ஆண்டுகளாக உதிரப்போக்குனால கஷ்டப்பட்ட ஒரு பெண் பாருங்களேன். அவள் வந்து இயேசுவை பற்றி கேட்குறா. கேட்டதில் அவளுக்கு ஒரு விசுவாசம் பாருங்க. இதுதான் விசுவாசம். அதுதான் அநேக வார்த்தைகளை நம்ம கேட்கணும், தியானிக்கணும்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா விசுவாசம் கேட்கறதுனால தான் வர்றது பாருங்க. அப்போ அவள் கேட்குறா. அது கேட்டோன்னே அவளுக்கு போய் யாரும் சொல்லலை, இயேசுவின் அங்கே போய் தொடுன்னு யாரா சொன்னாங்களா? இல்லை. அந்த வெளிப்பாடு பாருங்க, அவர் உள்ள அவள் என்றைக்கு இயேசுவை விசுவாசிக்க ஆரம்பித்தாலோ அவளுக்குள்ளாகவே அந்த ஆவியானவர் கிரியை செய்து அவருக்கு ஒரு வெளிப்பாடு காட்டுறாரு பாருங்களேன். நீ போய் இதை தொட்டினா சுகம். அவளோட விசுவாசம் அது. ஏன்னா இவர் சர்வ வல்ல தேவர், ஒரு அற்புதம் செய்கிற தேவர். இவர்கிட்ட போனாலே இவர் என்ன இவர் வா பே பேசினான்னு கிடையாது, இவரோட ட்ரெஸ்ஸை அவங்க ஒரு அங்கியை ஓர தொட்டாலே போதும், அது எனக்கு சுகத்தை கொடுக்கும்னு அவர் விசுவாசிக்கிறா பாருங்களேன். பாருங்க, அந்த விசுவாசம் கர்த்தர் பார்க்குறாரு பாருங்க. அப்படிப்பட்ட தேவன் நம்ம தேவன். அப்போ நம்ம தான் சில வேளையில் அதை புரியாமல் புரிந்து கொள்ளாமல் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பேதுரு போல சூழ்நிலையை பார்த்து நம்ம அதிலே மூழ்கி போயிடுறோம். கர்த்தர் இந்த வேளையில் நம்மளோடு இடைப்படுகிற காரியம் சந்தேகம் இல்லாமல் விசுவாசித்து இந்த பூமியில நம்ம வாழ்ந்து காட்டணும். கிறிஸ்தவ பிள்ளைகளாய் நம்ம கிறிஸ்தவர்களாய் இந்த பூமியில தேவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திட்டம் வச்சிருக்கிறா இருப்பாங்க. நான் நேற்று சொன்னது போல நம் தேவனை அறிகிற அறிவில் எப்படி வளரணும்னா நம்ம மேலே என்ன தேவ திட்டம் வச்சிருக்காரோ அதை அவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொண்டு அதன் மூலியமா வாழும் போது வெற்றி நிச்சயம். ஒரு வசனம் பார்க்கலாம், எபிரேயர் பத்து இருபத்தி மூன்று. அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறாரே. பாருங்க, எவ்வளோ அற்புதமான வசனம். அப்போ அவர் வாக்கு வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவர். இன்றைக்கு எத்தனை பேர் மனிதர்கள் உண்மையா இருக்கிறார்கள் சொல்லுங்க? ஈவன் நீங்களும் நானும் எடுத்துக்கோங்களேன், எத்தனை வார்த்தையை நம்ம கடைப்பிடித்திருக்கிறோம், எத்தனை எத்தனை காரியத்தை நம்ம வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கிறோம்? சொல்ல போனால் கிடையாது. இல்லை, அநேக வேளையில நம்ம பர்ஃபெக்டாக இருந்ததில்லை. ஆனால் ஒரே ஒரு தேவன், அது யாருன்னா இயேசு கிறிஸ்து இல்லையா? அவர் வாக்கு பண்ணினவர், வாக்கு மாறாத தேவனா. நம்ம விசுவாசம் அவர் மேலே இருக்கும்போது நம்ம எல்லாவற்றையும் நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும் பாருங்க. அந்த விசுவாசம் நம்மளுக்கு வேணும். அப்போ இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் மூலம் நிறைவேற்றப்பட்ட அந்த வேலை நம் தேவனிடம் ஏற்கனவே கிடைத்ததை நம்பிக்கையுடன் ஏற்க வேண்டும். தேவன் நம்ம ஜெபத்துக்கு பதில் கூறும்போது கால தாமதமாக இருக்கும்போது அதுக்கு நம்ம வந்து காத்திருக்க வேண்டும். வேண்டாம், நீங்கள் கேட்டது உங்களுக்காக உள்ளது என்பதில் உறுதி கொள்ள வேண்டும். நம்ம ஐயோ நம்ம ஜெபம் பண்ணிட்டோம், நம்ம காலத்து நம்ம இன்னும் கிடைக்கலையே, ஜெபத்துக்கு இன்னும் விடை கிடைக்கலையே, நம்ம இவ்வளோ நாள் காத்திருக்கிறோமே, நான் அப்படி சந்தேகப்படாமல் கண்டிப்பாக கர்த்தர் நான் எனக்கு கொடுத்துட்டாரு, நான் அதை சுதந்திரிப்பேன்ற ஒரு விசுவாசம் நம்மளுக்கு வேணும். அந்த விசுவாசம் கொண்டவர்களாய் நம் ஜெபத்தில் தேவனுக்கு முன்கூட்டியே அதுக்கு நன்றி கூறுகிறவர்களாய் நம்ம இருக்கணும் பாருங்க. தேவனை துதித்து ஆராதிக்கணும். அவ நம்ம அப்பாவுக்கு தெரியாதா நம்மளுக்கு எப்போ கொடுக்கணும்னு? கண்டிப்பாக அவர் கொடுத்துருவார் பாருங்க, கண்டிப்பாக கொடுப்பார் ஏற்ற வேளையில். அப்போ தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நிச்சயமாய் நிறைவேறும். தேவன் தாமதிக்கலாம், ஆனால் அவர் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதில் தவற மாட்டார். நம்முடைய நிலைமையை பார்க்காமல், சூழ்நிலையை பார்க்காமல் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நம்ப வேண்டும். ஜெபம். பரலோக தகப்பனே, எங்கள் வாழ்க்கையிலே நீ வைத்திருக்கிற திட்டம் சித்தம் அறிந்தவர்களாய் இந்த பூமியில உம்முடைய ராஜ்யத்திற்கு பங்கு உள்ளவர்களாய் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்கு தீர்க்க ஆயுசு, பரிபூர்ண சுகம், உம்முடைய திட்டத்தை நிறைவேற்ற பொருளாதார தேவைகள் சந்திக்கப்பட்டு மீதம் எடுக்கவும், எங்களுடைய பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டு அவர்களுடைய சமாதானத்தை நாங்கள் பார்க்கும்படி, எங்கள் தலைமுறை தலைமுறை தோறும் உம்முடைய கிருபை பெருகும்படி, எங்கள் இருதயத்தில் சந்தைகள் படாமல் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசித்து ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.